Hello friends, welcome back to my channel Mom to Be. இந்த வீடியோவில் ப்ரெக்னென்சி டைமில் என்னென்ன சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்கான டயட் சார்ட்டை தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஏன்னா நிறைய பேருக்கு தெரியும் ஹெல்த்தியாக ப்ரெக்னென்சி டைமில் சாப்பிட்றது முக்கியம்னு. பட் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் தேவைப்படும், என்னென்ன உணவுகள்லாம் அந்த சோர்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தெரியாது இல்லையா? ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் ஒரு சிம்பிளான டயட் சார்ட் 7 டேஸ்க்கு என்னென்ன ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிடலாம், எதுலலாம் என்னென்ன சத்து இருக்குங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து ஒரு சார்ட் மாதிரி வந்து நான் ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கேன். ஸோ வாங்க குயிக்காக வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் ப்ரெக்னென்சி ரிலேட்டடாக வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு சஜஷனில் காமிக்கும். வாங்க குயிக்காக வீடியோக்குள்ளே போயிடலாம். ப்ரெக்னென்சி டைமில் நம்ம எவ்வளோ ஹெல்த்தியாக சாப்பிட்றோமோ அதுதான் நம்ம உடம்போட ஆரோக்கியத்துக்குமே கான்ட்ரிபியூட் பண்ண போகுது. ப்ளஸ் குழந்தையோட மூளை வளர்ச்சியாக இருக்கட்டும், உடல் வளர்ச்சியாக இருக்கட்டும், ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வந்து நம்ம சாப்பிட்ற உணவு தான் முக்கியமான பங்கு வகிக்குது. ஸோ நீங்கள் ஹெல்த்தியாக சாப்பிட்றது முக்கியம். ஹெல்த்தியான என்னென்ன உணவுகள் சாப்பிட்ணுன்னா டெய்லியுமே வந்து உங்களோட டயட்டில் நல்லா காய்கறிகள் ஒரு காய்கறியோ 2 காய்கறியோ டெய்லியும் எடுத்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ப்ளஸ் பழங்கள், காய்கறிகள் பழங்கள் வந்து ரொம்பவே முக்கியம். அதே மாதிரி புரதச்சத்து உள்ள உணவுகளில் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்து அதை சாப்பிட்டுக்கோங்க. இந்த வீடியோலேயே வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு என்னென்ன உணவுகளில் வந்து என்னென்ன சத்து இருக்குங்கிறத மாதிரி வந்து நான் கொடுத்துருப்பேன். ரொம்ப காரமாக இருக்கிற உணவு வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி எண்ணெயில் ரொம்ப பொரிச்சிருப்போம் இல்லையா, டீப் ஃப்ரை பண்ண ஃபுட்டு அதெல்லாம் வந்து எடுத்துக்காதீங்க. அதில் வந்து தேவையில்லாத கெட்ட கொழுப்புகள் வந்து இருக்கும். ஸோ அது வந்து சாப்பிட்டா வந்து உங்களுக்கு ப்ரெக்னென்சி டைமில் டைஜஷனுக்கும் கஷ்டமாக இருக்கும், ப்ளஸ் உங்களுக்கு நல்லதும் கிடையாது. ஸோ அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. டெய்லியும் அட்லீஸ்ட் 2.5 லிட்டர்ஸ் to 3 லிட்டர்ஸ்க்கு வந்து தண்ணி குடிக்க பாருங்கள். இப்போ வெயில் காலம் வேறு ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போவே வந்து பகல்லே வெயில் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. ஸோ தண்ணி நிறையா குடிங்க. தண்ணி, ஜூஸு, மோர் இந்த மாதிரியெல்லாம் குடிச்சிக்கலாம். அது வந்து ரொம்பவே நல்லது. ஜூஸுங்கும் போது ஃப்ரெஷ் ஜூஸ் வீட்டில் செய்கிறோம் இல்லையா, பழங்களை வச்சு நம்ம செய்கிற ஜூஸ் வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ எந்த காய்கறிகள் என்ன பழங்கள் சாப்பிட்டாலுமே வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கோங்க. ஏன்னா ப்ரெக்னென்சி டைமில் நமக்கு ஈஸியாக வந்து ஏதாவது ஒரு நோய் தாக்குதலுக்கு வந்து நம்ம உடம்பு வந்து ஈஸியாக வந்து நம்ம அஃபெக்ட் ஆயிரும். ஸோ அதை வந்து தவிர்த்துக்கிறதுக்காக இந்த மாதிரி அதில் பாக்டீரியாஸ் அதெல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அதுக்காக இதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கிறது நல்லது. நெக்ஸ்ட் வந்து ப்ரெக்னென்சி டைமில் என்னென்ன நியூட்ரியன்ஸ், அதாவது ஊட்டச்சத்துக்கள் வந்து நமக்கு தேவைப்படும், அந்த நியூட்ரியன்ஸோட வேலை என்ன, அதாவது அதோட நன்மைகள் என்ன அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இதை தெரிஞ்சுக்கிறது வந்து ரொம்பவே முக்கியம். ஸோ ஃபர்ஸ்ட் நியூட்ரியன்ட் வந்து நமக்கு தேவைப்படுறது என்னென்னா folic acid. So folic acid வந்து நமக்கு டேப்லெட்டாக வந்து டாக்டர்ஸ் வந்து ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ணிட்டு போனதப்போ கொடுத்துருப்பாங்க. நிறைய பேருக்கு வந்து ப்ரெக்னென்சி ஃபுல்லாகவே சாப்பிட சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு வந்து ப்ரெக்னென்சி ஒரு 3 months 4 மந்த்ஸோட அந்த டேப்லெட் வந்து ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ஃபோலிக் ஆசிட் சத்தோட நன்மை என்னென்னா, ஸோ குழந்தையோட ஃபஸ்ட்டு டெவலப் ஆகிற இதே வந்து நியூரல் டியூப் வந்து டெவலப் ஆயிரும். ஸோ குழந்தையோட முதுகெலும்புன்னு சொல்லுவாங்க. அந்த முதுகெலும்பு வந்து நல்லா வளர்ச்சி அடைய இருக்கும். குழந்தைக்கு வந்து எந்த பிறவி குறைபாடும், அதாவது பர்த் டிஃபெக்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி வராமல் தடுக்கிறதுக்குமே வந்து இந்த ஃபோலிக் ஆசிட் வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு நியூட்ரியன்ட். ஸோ அதனால் ஃபோலிக் ஆசிட் இருக்கிற உணவுகளை வந்து ப்ரெக்னென்சிக்கு முன்னாடி இருந்து எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ணதும் கண்டிப்பாக வந்து இந்த ஃபோலிக் ஆசிட் இருக்கிற உணவுகள் தினசரி உங்கள் உணவில் இருக்காங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் உங்கள் டாக்டர் வந்து ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் கொடுத்துருப்பாங்க இல்லையா, ஸோ அந்த டேப்லெட் வந்து கரெக்டாக எடுத்துக்கோங்க. செகண்ட் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், அயன் வந்து தேவைப்படும். ஏன்னா ப்ரெக்னென்சி டைமில் வந்து நம்மளோட பிளட் வால்யூம் வந்து அதிகமாகும். நிறைய பேருக்கு என்னென்னா குழந்தை வந்து வளர வளர ஒரு 6 மந்த்ஸ் 5th மந்த்லேயே வந்து நம்மளோட பிளட்டோட லெவல் வந்து கம்மியாகும். ஸோ அயன் ரிச் ஃபுட்ஸ் வந்து எடுத்துக்கிறது முக்கியம். அதனால தான் வந்து ப்ரெக்னென்சி ஒரு 3rd month முடிஞ்சு 4th மந்த்லேயே வந்து நமக்கு அயன் டேப்லெட்ஸும் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நீங்கள் என்ன தான் அயன் டேப்லெட் எடுத்துக்கிட்டாலுமே வந்து அயன் ரிச் ஃபுட்ஸ் என்னென்ன ஃபுட்லலாம் வந்து அயன் இருக்கோ அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் வந்து பிளட் லெவல் வந்து கம்மியாகாமல் ஒரே சீராக இருக்க உதவும். ஏன்னா வந்து பிளட் லெவல் கம்மியாச்சுன்னா நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அயன் ரிச் ஃபுட்ஸ் வந்து எடுத்துக்கணும். தேர்ட் ஒன் வந்து ப்ரோட்டீன், அதாவது புரதசத்து. புரதசத்து வந்து வெயிட் கெயின் ஆகிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து. ஸோ வெயிட் கெயினுக்காகட்டும், அதே மாதிரி குழந்தையோட தசை வளர்ச்சி, செல் டெவலப்மெண்ட், இதுக்கெல்லாமே வந்து புரதசத்து வந்து ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. ஃபோர்த் ஒன் வந்து கால்சியம். கால்சியம் வந்து ரொம்பவே முக்கியமான சத்து. இதுதான் வந்து குழந்தையோட எலும்பு வளர்ச்சிக்கு ரொம்பவே முக்கியம். அதே மாதிரி அம்மாவோட எலும்போட ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்குமே இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். இதனால தான் வந்து 4th மந்த்தில் வந்து உங்களுக்கு கால்சியம் டேப்லெட்ஸ் வந்து எடுத்துக்க சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் கால்சியம் டேப்லெட் வந்து ப்ரெக்னென்சியாக இருக்கட்டும், ப்ரெக்னென்சி முடிஞ்சு நீங்கள் குழந்தைங்க பால் கொடுப்பீங்க இல்லையா, ஸோ அந்த டைம் வரைக்குமே வந்து கால்சியம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் எலும்பு வளர்ச்சி வந்து எலும்போட ஆரோக்கியம் வந்து நல்லாயிருக்கும். அப்படி கால்சியம் சத்து குறைவான உணவுகளை வந்து நீங்கள் இப்போ எடுத்துக்கிட்டு கால்சியம் டேப்லெட் ஒழுங்காக நீங்கள் சாப்பிட்லைன்னா ப்ரெக்னென்சி டைமாக இருக்கட்டும், ப்ரெக்னென்சிக்கு அப்புறம் டெலிவரிக்கு அப்புறம் வந்து பேக் பெயின் வரதுக்கு முக்கியமான ரீசன் இதுவும் தான். ஸோ கால்சியம் இருக்கிற உணவுகளை வந்து ப்ரெக்னென்சி டைம்லேயும் போஸ்ட் பார்ட்டம்ல, அதாவது டெலிவரிக்கு அப்புறமும் எடுத்துக்கிறது ரொம்பவே முக்கியம். ஸோ இதை நான் வந்து பர்சனலாகவே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். கால்சியம் ரிச் ஃபுட்ஸ் வந்து எடுத்துக்காமல், கால்சியம் டேப்லெட்டே வந்து ப்ரெக்னென்சி டைமில் ஒழுங்காக எடுத்துக்கல, வாமிட் அதிகமாக இருக்குன்னு. அதே மாதிரி டெலிவரிக்கு அப்புறமும் எடுத்துக்காமல் விட்டு ஒரு குழந்த பிறந்து ஒரு 7-8 மந்த்ஸ்லேருந்து எனக்கு பேக் பெயின் சரியாக வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ தாங்க முடியாத ஸ்டேஜில் டாக்டர்கிட்ட போகும்போது என்ன சொன்னாங்கன்னா, கால்சியம் டேப்லெட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க, நீங்கள் எடுத்துக்காமல் இருந்ததுனால கூட இதுவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1 மந்த் கொடுத்துருந்தாங்க. கால்சியம் டேப்லெட் சாப்பிட்டு அப்பயுமே பேக் பெயின் சரியாகலைன்னா வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. பட் லக்கிலி கால்சியம் டேப்லெட் வந்து ஒரு 15 டேஸ் கண்டினியூஸாக எடுத்துக்கும் போதே வந்து எனக்கு பேக் பெயின் வந்து கொஞ்சம் கம்மி ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் வந்து நான் என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்னால தான் வந்து இதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபிஃப்த் இம்பார்ட்டண்டான நியூட்ரியன் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ். இது வந்து குழந்தையோட கண் வளர்ச்சிக்கும் மூளை வளர்ச்சிக்கும் ப்ளஸ் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகமாக்கிறதுக்குமே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சிக்ஸ்த் ஒன் வந்து விட்டமின் B12. So குழந்தையோட நரம்பு மண்டல வளர்ச்சிக்கு வந்து ரொம்பவே முக்கியமான நியூட்ரியன்ட் தான் இது. அதே மாதிரி குழந்தையோட ரத்த சிவப்பணுக்கள் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த உற்பத்திக்குமே வந்து விட்டமின் B12ங்கிறது ரொம்பவே முக்கியம். செவன்த் ஒன் வந்து விட்டமின் சி. ஸோ விட்டமின் சியுமே வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். ப்ளஸ் வந்து அயன் அப்சார்ப்ஷனுக்கு வந்து இந்த விட்டமின் சி வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான நியூட்ரியன்ட். எயித் ஒன் வந்து ஃபைபர், அதாவது நார் சத்து. ப்ரெக்னென்சியில் நிறைய பேருக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வரும், அதாவது மலச்சிக்கல் வரும். ஸோ மலச்சிக்கல் வராமல் இருக்கிறதுக்கு நார் சத்து இருக்கிற உணவுகள் நம்ம எடுத்துக்கும் போது வந்து நமக்கு செரிமானத்துக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி குடல் ஆரோக்கியத்துக்குமே வந்து ரொம்பவே நல்லது இந்த ஃபைபர். நைன்த் ஒன் என்னென்னா அயோடின். ஸோ அயோடின் எதுக்குன்னா குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கு உதவும். அதே மாதிரி அம்மாவுக்கு தைராய்டு லெவல் வந்து ப்ரெக்னென்சி டைமில் முக்கியம் இல்லையா, ஸோ தைராய்டு லெவலை சீராக வச்சுக்கிறதுக்கு அயோடின்கிற நியூட்ரியன்ட்டுமே வந்து ரொம்பவே முக்கியம். ஸோ இதெல்லாம் தான் வந்து ப்ரெக்னென்சி டைமில் முக்கியமாக நமக்கு தேவைப்படுற ஊட்டச்சத்துக்கள். அடுத்து வந்து என்னென்ன சாப்பிட்ணுங்கிறத டயட் சார்ட் பார்த்துடலாம். ஸோ இந்த டயட் சார்ட் வந்து உங்களோட ரெஃபரன்ஸ்க்காக நான் மேக் பண்ணியிருக்க டயட் சார்ட் தான். ஸோ இந்த சார்ட் வந்து அப்படியே நீங்கள் டே 1 வந்து இதெல்லாம் சாப்பிடணும், டே 2 இதெல்லாம் சாப்பிடணும் அப்படிங்கிற அவசியமோ கட்டாயமோ கிடையாது. ஒரு ரெஃபரன்ஸ்க்காக இந்த மாதிரிலாம் சாப்பிட்டா வந்து நம்மளால் கவர் பண்ண முடியும், முடிஞ்ச அளவுக்கு தேவையான நியூட்ரிஷன்ஸ் வந்து கவர் பண்ண முடியுங்கிறதுக்கான சார்ட் தான் இது. இதில் வந்து வெறும் வெஜிடேரியன் ஐட்டம் மட்டும் தான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து நான் வெஜிடேரியனாக இருந்தால் டெய்லி வந்து ஒரு முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. வீக்லி 1 டே வந்து மீன், வீக்லி இன்னொரு 1 டே வந்து கோழி, 2 வீக்ஸ் ஒன்ஸ் 2 வீக்ஸ் ஒன்ஸ் வந்து மட்டன் எடுத்துக்கோங்க. அது மட்டன் எடுத்துக்கிறீங்கன்னா மட்டன் வாங்கும்போதே வந்து அந்த கடையில் சுவரொட்டி, ஈரெல்லாம் வாங்கிக்கோங்க. சுவரொட்டி வந்து கொஞ்சம் டிமாண்ட் முன்னாடியே சொல்லி வச்சுருந்தா ஒரு சில கடையில் வந்து நமக்காக எடுத்து வைப்பாங்க. ஏன்னா சுவரொட்டி சாப்பிட்டா வந்து நமக்கு ரத்தம் ஊறுறதுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா இதெல்லாம் வந்து உங்கள் டயட்டில் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் வெஜிடேரியனாக இருக்கிறவங்களுக்கு வந்து நான் இந்த சார்ட்டில் இருக்கிறத ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போக நீங்கள் ஏதாவது ஹெல்த்தியாக சாப்பிட்டாலுமே வந்து அதையுமே வந்து உங்களோட டயட்டில் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. இதில் முக்கியமாக நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது இந்த 6 போர்ஷன்ஸாக நான் பிரிச்சிருக்கேன் இல்லையா, ஸோ அந்த மாதிரி நீங்கள் பிரித்து சாப்பிடும்போது உங்களால் எல்லா நியூட்ரியன்ஸுமே வந்து கவர் பண்ண முடியும். 6 போர்ஷன்னா என்னென்னா, நீங்கள் மார்னிங் எந்திரிச்சதுமே ப்ரஷ் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸோ ட்ரை நட்ஸோ இந்த மாதிரி இல்லைனா கலந்து கூட வச்சுட்டு அது வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு அப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவரோ ஒரு 15 மினிட்ஸோ கேப் விட்டு நீங்கள் குடிக்கிற ரெகுலர் ட்ரிங்க் பால், டீ, காஃபி அந்த மாதிரி ஏதாவது குடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டுமே வந்து ஹெல்த்தியான ஆப்ஷன்ஸாக எடுத்துக்கோங்க. பிரேக்ஃபாஸ்ட்க்கு அப்புறம் ஒரு 10 o'clock 11 o'clock போல் ஒரு ஃப்ரூட் சாலடோ, ஜூஸோ, மோரோ உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. லன்ச்சு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி காய்கறிகள், பருப்பு வகைகள், கீரைகள்லாம் இருக்கிற மாதிரி மிக்ஸ்டான ஒரு லன்ச் எடுத்துக்கலாம். ஈவினிங் டைமில் டீ காஃபி குடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி, இல்லைனா டீ காஃபி குடித்ததுக்கப்புறம் கூட ஒரு கொண்டக்கடலை, வேர்க்கடலை, இல்லைன்னா அவல் உப்புமா இந்த மாதிரி சிம்பிளான ஏதாவது ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக சாப்பிடுங்க. நைட் டின்னருமே வந்து முடிஞ்ச அளவுக்கு இயர்லியாக டின்னர் எடுத்துக்கோங்க. ஒரு 8 o'clock 8:30க்குள்ளே எடுத்துக்கோங்க. அதுவும் முக்கியமாக பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் வந்து ரெகுலராக நீங்கள் வந்து இட்லி தோசை தான் சாப்பிட்றீங்கன்னா அது மட்டும் சாப்பிடாம ஒவ்வொரு நாள் வந்து ஒவ்வொன்றும் சாப்பிடுங்க. ஒரு நாளைக்கு இட்லி சாப்பிட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டே வந்து ஒரு புட்டு, பொங்கல், அதுலேயும் ராகி புட்டெல்லாம் செஞ்சு சாப்பிட்லாம்.
ஏதாவது பொங்கல்லேயும் வந்து திணை, சாமை, வரகு இதெல்லாம் வச்சு நீங்கள் பொங்கல் வந்து செஞ்சு சாப்பிட்லாம். சப்பாத்தி, நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது இல்லையா? ரவா தோசை, கோதுமை தோசை, கம்பு தோசை இந்த மாதிரியெல்லாம் சாப்பிடுங்க. ஒரே இதை வந்து ரிப்பீட் பண்ண வேணாம். ஸோ இந்த மாதிரி சிறுதானியங்கள்லாம் சேர்த்துக்கும் போது உங்களுக்கு இனிமேல் நிறைய நியூட்ரியன்ஸ் கிடைக்கும். டின்னர் முடிச்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு பாலில் மஞ்சள் தூள் போட்டு குடிச்சிங்கன்னா ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லது. ஸோ அதையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. எவ்வளோ ஹெல்த்தியாக சாப்பிட்றீங்களோ அதே அளவுக்கு அன்ஹெல்த்தியாக இருக்கிற ஃபுட்ஸையுமே அவாய்ட் பண்ணணும். வெளியே ரொம்ப சாப்பிட்றீங்கன்னா அதை கம்மி பண்ணுங்கள். ஜங்க் ஃபுட்ஸு, பேக்கேஜ்டு ஃபுட்ஸு, இந்த பீஸா, பர்கர்னு இந்த மாதிரி வெளியே வாங்குகிறோம் இல்லையா? ஸோ அதெல்லாமே வந்து அவாய்ட் பண்ணிட்டு வீட்டிலேயே வந்து ஹெல்த்தியாக சமைச்சு சாப்பிடுங்க. உங்களோட ப்ரெக்னென்சி ஹெல்த்தியாக போகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா LIKE பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோஸ் வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நான் அதை பற்றி வீடியோ மேக் பண்ணி போடுறேன். இன்னும் ஒரு புது வீடியோவில் பார்ப்போம். பாய்.